Hi guys, welcome to Muppadai Training Academy. So நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் முடிச்ச உடனே ஜென்ரல் நாலேஜும் ப்ளஸ் சைக்காலஜிலேருந்து டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் நாங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். எட்டு பார்ட்டாக வீடியோ போட்டு ஒரு பார்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்னு. ஸோ வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபிஃப்டி கொஷின்ஸ்க்கான டெஸ்ட்டுக்கான நேரம் தான் இது. ஸோ கண்டிப்பாக ஐம்பது கேள்விகள் அதுலேருந்து தான் எடுத்திருக்கேன், சைக்காலஜியும் ஜென்ரல் நாலேஜும் கம்பைன் பண்ணி. ஸோ பொறுமையாக வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் தெரியல கடைசியில் அந்த எட்டு வீடியோஸையும் போய் பாருங்கள். எல்லாத்துக்குமே ஆன்சர் அந்த எட்டு வீடியோவில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ போயிடலாங்களா டெஸ்ட்டுக்கு? ஸோ டெஸ்ட்டுக்கு எவ்வளோ ஞாபகம் வருதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் is, உமரப்புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? ஸோ உமரப்புலவரை ஆதரித்த வள்ளலை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆன்சர் வந்து ஏ சடையப்ப வள்ளலா, பி சந்திரன் ஸ்வர்கியா, சி சீதக்காதி வள்ளலா, பி யாரும் இல்லை. இவங்கள யார் கரெக்டான ஆன்சரோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஸோ அடுத்தது, மனிதன் அறிந்த முதல் உலோகம் என்ன? ஸோ மனிதன் அறிந்த முதல் உலோகம் தங்கம், செம்பு, இரும்பு, பாக்சைட். ஸோ எது கரெக்ட் ஆன்சரோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது தேர்ட் கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகே, அடுத்தது ஃபோர்த் கொஷின், தாவரத்தின் பச்சையத்தின் உள்ள உலோகம் என்ன? ஸோ தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் M G magnesium, C A calcium, N A sodium, C I chlorine. ஓகேங்களா? எது கரெக்ட் ஆன்சரோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட், லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? ஸோ இது ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. So A watt, B dioptre, C ohm, D metre. So எது கரெக்ட் ஆன்சரோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட், இந்த மாதிரி மேக்ஸ் கணக்கு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. ஓகேங்களா? So sixth question, two four six eight ten twelve இந்த நம்பர் இரண்டு நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகியவற்றின் இடைநிலை என்ன? இடைநிலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்கேன். So A option six, B option eight, C option seven, D option fourteen. எது கரெக்ட் ஆன்சரோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ஒன்று முதல் ஒன்று முதல் நூறு வரை எல்லா எண்களையும் எழுதினால் எத்தனை முறை மூன்றை எழுதுவீர்கள்? நான் இது ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொல்லியிருந்தேன். எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் இதுக்கு ஒன்று தான். ஸோ ஏ பதினொன்று, பி பதினெட்டு, சி இருபது, டி இருபத்தி ஒன்று. ஸோ இது ஒரு முக்கியமான கொஷின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எயித்து கொஷின், ஒரு பழ வியாபாரி அவரிடம் இருந்த ஆப்பிள்களில் நாற்பது சதவீதத்தை விற்கிறார். எவ்வளவு ஆப்பிள் வித்துட்டார்? நாற்பது சதவீதத்தை வித்துட்டார். நானூத்தி இருபது ஆப்பிள்கள் விற்பனை செய்யவில்லை. அதாவது நாற்பது சதவீதத்தை வித்துட்டு அவர்கிட்ட எவ்வளவு ஆப்பிள் விற்காம இருக்கு? நானூத்தி இருபது சதவீத ஆப்பிள் விற்காம இருக்கு. சாரி, நானூத்தி இருபது ஆப்பிள்கள் விற்காம இருக்கு. எனில் அவரிடம் மொத்தம் எவ்வளவு ஆப்பிள்கள் இருந்தனன்னு கேட்டிருந்தேன். இது ஒரு முக்கியமான கொஸ்டின், டேட்டா மாறாதுன்னு சொல்லியிருந்தேன். ஐநூத்தி எண்பத்தி எட்டா, ஆறுநூறா, அறுநூத்தி எழுபத்தி ரெண்டா, எழுநூறா? இந்த கேள்வி இதுவரையும் டேட்டாவே மாத்தல, இதை கேட்டுட்டே தான் இருந்திருக்கான். ஸோ பல முறை கேட்டான்னு சொன்ன இந்த கேள்வி ஆன்சரை ஞாபகம் வச்சு பண்ணுங்க. அடுத்தது நைன்த் கொஷின், பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு என்ன? ஓகேங்களா, பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஸோ எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் நடந்ததுன்றதெல்லாம் நான் மார்க் பண்ணியிருந்தேன். ஒழுங்கா பண்ணுங்க, ஞாபகப்படுத்தி பண்ணுங்க. அடுத்தது மாநிலங்களவையில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை என்ன? மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை ஏ இருநூத்தி இருபது, பி இருநூத்தி முப்பது, சி இருநூத்தி ஐம்பது, டி இருநூறு. ஸோ எது கரெக்டான ஆன்சரோ மார்க் பண்ணுங்க. ஸோ லெவன்த் கொஷின், இந்தியாவின் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கு இடையே ஏற்படுத்தப்பட்டது? முக்கியமான கொஷினும் கூட. A Mumbai to Chennai, B Chennai to Kolkata, C Mumbai to Thane, D Delhi to Chennai. ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் கொஷின், இரு இலக்கமுள்ள எண்களின் இடம் ஒன்றோடொன்று மாற்றப்பட்டால் புதிய எண் பழைய எண்ணை விட பதினென்று பதினெட்டு அதிகமாக உள்ளது எனில் பழைய எண் என்ன? ஓகேங்களா, இது மேக்ஸ் கொஷின் தான், ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க கண்டுபிடிக்கலாம். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க அப்படியே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஏ ஐம்பத்தி மூன்று, பி ஐம்பத்தி ஏழு, சி எழுபத்தஞ்சு, டி எண்பத்தி ஆறு. எது கரெக்ட் ஆன்சரோ பாருங்க. அடுத்தது பதிமூணாவது கொஷின், கீழுள்ள எண்களுக்கிடையே ஒரு விதமான உறவு நிலவுவதாக கொண்டால் எண் இருநூத்தி நாற்பதுக்கு பிறகு எந்த எண் வர வேண்டும்? ஓகே, நாலு கொடுத்துருக்கான், பன்னிரெண்டு, ப நாற்பத்தெட்டு, இருநூத்தி நாற்பதுன்னு கொடுத்துருக்கான். அப்போ இதற்கு அடுத்து என்ன நம்பர் வரணும்னு கேட்டிருக்கான். ஸோ ஏ ஆயிரத்தி இரநூறு, பி தொள்ளாயிரத்தி அறுபது, சி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது, டி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. ஸோ எது கரெக்ட் ஆன்சரோ அதை மார்க் பண்ணுங்க. ஸோ அடுத்தது பதினான்காவது கொஸ்டின், அடைப்புக்குறியில் இருக்க வேண்டிய வார்த்தையை பூர்த்தி செய்யவும். Thirty one cage seventy five, அதாவது இந்த நம்பரை பயன்படுத்தி கேஜ்னு ஒரு வார்த்தை எழுதியிருந்தா எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்தை பயன்படுத்தி என்ன எழுதியிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பாருங்க, A call, B safe, C height, D hill. ஓகேங்களா, டி ஹில். அடுத்தது ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், அங்காடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய டில்லி சுல்தான் யார் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு நான் ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருந்தேன், ஒழுங்கா பாருங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க. So A Muhammad bin Tughlaq, B Firoz Tughlaq, C Alauddin Khilji, D Sikandar Lodi Sikandar Lodi. So யார் கரெக்ட் ஆன்சர்ன்றதை மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், அழுத்த சமையற்கலனின் நீரின் கொதிநிலை யாதுன்னு கேட்டிருக்கேன். ஸோ ப்ரெஷர் குக்கர்ல நீரினுடைய கொதிநிலை ஏ நூறு degree Celsius, B less than நூறு டிகிரி செல்சியஸ், சாரி ஏ நூறு degree Celsius, B less than நூறு degree Celsius, C greater than நூறு degree Celsius, D zero degree Celsius. எது கரெக்ட் ஆன்சரோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பதினேழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ரீட்டா ரமாவை போல வயதில் இரு மடங்கு பெரியவள். எத்தனை மடங்கு பெரியவள்? இரு மடங்கு பெரியவள். மூன்று வருடங்களுக்கு முன்பு அவள் ரமாவை விட மூன்று மடங்கு வயதில் பெரியவளாக இருந்தாள். அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி. தற்பொழுது ரீட்டாவின் வயது என்ன? இது வந்து கொஞ்சம் பொறுமையாக கணக்கு போட்டு சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் நோட் பண்ணுங்க. A six year, B seven year, C eight year, D twelve year. எது கரெக்ட் ஆன்சரோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பதினெட்டு, ரயில் நிலையத்தில் நீ ரயிலில் ஏறிய போது உனது இருக்கை கடியில் ஒரு குறும்பெட்டியை காண்கிறாய் எனில் என்ன செய்வாய்? என்ன செய்வேன்றதை நீங்க தான் சொல்லணும். ஸோ ஓகே, ஏ விபரத்தை காவல்துறையிடம் தெரிவிப்பேன். பி குறும்பெட்டியை திறந்து அதில் என்ன உள்ளது என பார்ப்பேன். சி குறும்பெட்டியில் ஏதேனும் முகவரி உள்ளதா என பார்ப்பேன். டி யாரும் குறும்பெட்டிக்கு உரிமை கொண்டாட போது அதனை நானே வைத்துக் கொள்வேன். ஸோ இதில் எதை எந்த செயலை நீங்கள் செய்வீங்கன்றதை சொல்லுங்க. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலம்பகமா, அம்மானையா, பரணியா, கலிவெண்பாவா? எது கரெக்ட் ஆன்சரோ அதை கரெக்டாக சொல்லுங்க. அடுத்தது ஐடென்டிஃபை the sentence pattern கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ்ல இருந்து ஒரு கேள்வி. ஐ அம் கோயிங். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் பிளஸ் ஆப்ஜெக்டா, இல்லை சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் பிளஸ் காம்ப்ளிமெண்டா, இல்லை சப்ஜெக்ட் பிளஸ் வேர்பா, இல்லை சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் பிளஸ் அட்ஜெக்டிவா? ஸோ எதுன்றதை அட்வர்ப் அட்ஜெக்டிவ் சாரி எதுன்றதை மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின், எந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது? ஏ ஒலிபெருக்கி, பி மைக்ரோஃபோன், சி மின்னியற்றி, டி மின் மோட்டார். இதுக்கும் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன். So twenty two question very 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 important question. மெர்க்குரியின் குறியீடு என்ன? A N A, B H G, C A L and D Z N. ஓகேங்களா? அடுத்தது டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின், ஆற்காடு வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? A Busli, B Robert Clive, C Canning Prabhu, D Eyre Coote. ஓகேங்களா? சரி, டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், சிப்பாய் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின், படத்தில் எக்ஸின் மதிப்பை காண்க. இந்த இடத்துல எக்ஸ் இருக்குங்களா? அந்த எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறேன். அது கணக்கு போட்டால் தான் தெரியும். ஸோ பொறுமையாக சால்வ் பண்ணுங்க, வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட. ஸோ ஏ ரெண்டு, பி மூணு, சி பத்து, டி பதினொன்று. ஓகேங்களா? அடுத்தது அடுத்த எண் யாது இங்கே கேட்டிருக்கேன். ஆறு, பதினொன்று, இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு. இது தொடர்ந்து வரக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய எழுத்து என்னன்னு கேட்டிருக்கேன். ஏ ஐம்பத்தி ஒன்று, சி நாற்பத்தி ரெண்டு, பி தொண்ணூற்றி ஒன்று, டி எண்பத்தி ஒன்று. ஸோ எது கரெக்ட் ஆப்ஷனோ அதை கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இருபத்தி ஏழாவது கேள்வி, சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்கேன். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றா? ஸோ எது வந்து சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அதை ஞாபகம் வச்சு ஒழுங்கா பண்ணுங்க.
அடுத்தது டுவெண்ட்டி எய்த் கொஸ்டின், மைய வங்கி மற்றும் வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படும் வங்கியின் பெயர் என்ன? A S B I, B R B I, C Indian Overseas Bank I O B, D Indian வங்கி. ஸோ எதுன்றதை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. அடுத்தது டுவெண்ட்டி நைன் முக்கியமான கொஸ்டின் சொல்லியிருந்தேன். அவுகோட்ரா அவுகோட்ரா எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருந்தேன். அவுகோட்ரா எண்ணின் மதிப்பு வந்து அப்படியே வரும்னு சொல்லியிருந்தேன். So A minus six point zero two three into ten to the power of twenty three, B six point zero two three into ten to the power of twenty three, C sixty point two three into ten to the power of twenty three, D minus sixty point twenty three into ten to the power of twenty three. So எது கரெக்ட் ஆப்ஷனோ அதை ஒழுங்காக மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது தேர்ட்டியத் கொஷின், செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருந்தேன். ஏ லைசோசோம்கள், பி கோல்கை உறுப்பு, சி ரிபோசோம்கள், டி மைட்டோகாண்ட்ரியா. ஓகேங்களா? அடுத்தது டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கொஷின், புவி நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஏ பிப்ரவரி ரெண்டு, பி மார்ச் இருபத்தி ரெண்டு, சி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, டி மே இருபத்தி ரெண்டு. ஸோ எதுன்றதை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. புவி நாள்னா எர்த் டே. ஓகேங்களா? அடுத்தது இரண்டு இயல் எண்களின் கூடுதல் இருபத்தி ஏழு மற்றும் பெருக்கல் நூற்றி எண்பத்தி ரெண்டு எனில் அந்த எண்கள் யாதுன்னு கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஆப்ஷன் வச்ச கூட சொல்லலாம்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ பதினஞ்சு பதினான்கு, பி பதிமூன்று பதினான்கு, சி பதினாறு பன்னிரெண்டு, டி எட்டு பதிமூன்று. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி டூ கொஷின், முகடு கான், முகடுன்னு சொல்லியிருக்கேன். முகடுனா என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தைந்து இந்த எண்களினுடைய முகடு என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ முகடுனா உங்களுக்கு டெஃபினேஷனோட சொல்லியிருக்கேன். ஸோ ஏ இருபத்தஞ்சு, பி இருபத்தி ரெண்டு, சி இருபத்தி நாலு, டி முப்பத்தி நாலு. எது கரெக்ட் ஆன்சரோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது முப்பத்தி நாலாவது கொஷின், ஏற்பாடு இதனுடைய கால அளவு என்ன? ஏ பின்னிரவு இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, பி முன்னிரவு ஆறு மணி முதல் பத்து மணி வரை, சி பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, டி பகல் பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஓகேங்களா? எது கரெக்ட் ஆன்சரோ அதை போடுங்க. அடுத்தது முப்பத்தைந்தாவது question, either Nila or Mala dash present today, இவங்க ரெண்டு பேர்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லியிருந்தேன். So A is, B are, A R E are, C were and D was. So எது கரெக்ட் ஆன்சரோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், கருமுட்டையில் உள்ள மொத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை என்ன? ஓகேங்களா? So A N, B two N, C three N, D four N. So எல்லாருமே கரெக்டாக பண்ணிட்டு இருப்பீங்க நம்பிட்டு இருக்கேன், ஒழுங்கா பண்ணுங்க. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், புவியின் நிறை எதற்கு சமமானது? இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் சொல்லியிருந்தேன். ஸோ புவியின் நிறை எதற்கு சமமானதுன்னா A three point so A three point nine eight into ten to power of twenty four kilogram, B four point nine eight into ten to power of twenty four kilogram, C five point nine eight into ten to the power of twenty-four kilogram and D six point nine eight into ten to the power of twenty-four kilogram. So எது கரெக்ட் ஆன்சரோ அதை சொல்றேன். So thirty eighth question, தேர்ட்டி எயித்து கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையில் ஐந்து கருப்பு, நான்கு வெள்ளை மற்றும் மூன்று சிவப்பு நிற பந்துகள் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது ஒரு பந்து சிவப்பு நிறமாக இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஏ ஐந்து பை ஐந்தின் கீழ் பன்னிரெண்டு, பி நான்கின் கீழ் பன்னிரெண்டு, சி மூன்றின் கீழ் பன்னிரெண்டு, டி மூன்றின் கீழ் நாலு. ஸோ இதை நான் சால்வ் பண்ணி காமிச்சிருக்கேன், ஒழுங்காக பண்ணுங்க. அடுத்தது thirty ninth question, Domino's. Thirty ninth question, Domino's என்பதை five nine eight one seven nine six என்று எனவும் மணி என்பதை eight nine seven four two எனவும் எழுதினால் மோமோஸ் என்பதை எவ்வாறு எழுதலாம் சொல்லியிருந்தேன். So option eight nine eight seven டூன்னு எழுதலாமா, எயிட் நைன் எயிட் நைன் சிக்ஸ்ன்னு எழுதலாமா, இல்லை எயிட் நைன் எயிட் நைன் ஃபைவ்னு எழுதலாமா, இல்லை eight nine eight nine seven எழுதலாமா? ஓகேங்களா, இது சீக்கிரமாக கூட முடிக்கலாம் பாருங்க. நாற்பதாவது question, dash is a short funny play அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So dash is a short funny play, a ட்ராமாவை short funny பிளேன்னு சொல்லுவோமா, இல்லை எ ஸ்கிட்டை சொல்லுவோமா, இல்லை a short story or a poem? So எதை வந்து ஷார்ட் ஃபன்னி பிளேன்னு சொல்லுவோம். அடுத்தது நாற்பத்தி ஓராவது கேள்வி, ஆர்பிட்டால்களின் எண்ணிக்கை கூடும்பொழுது எலக்ட்ரான்களின் ஆற்றல் எப்படி இருக்கும்? ஏ அதிகரிக்கும், பி குறையும், சி அதிகரிக்கவும் இல்லை குறையவும் இல்லை, முதலில் அதிகரிக்கும் பின்னர் குறையும். ஸோ இது வந்து எது கரெக்டுன்றதை சொல்லுங்க. அடுத்தது நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, உலகின் மிக அகன்ற அமேசான் ஆற்றின் நீளம் என்ன? ஓகேங்களா, ஏ மூவாயிரம் கிலோமீட்டர், பி ஐந்தாயிரம் கிலோமீட்டர், சி ஆறாயிரத்தி முன் ஐநூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர், டி ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஓகேங்களா, எது கரெக்டோ அதை கரெக்டான ஆன்சர்ல பண்ணுங்க. அடுத்தது ஃபார்ட்டி தேர்ட் கொஸ்டின் வந்து பொறுத்துக. ஸோ உலக வனவிலங்கு தினம் டிசம்பர் இருபத்தி மூன்று, உலக காடுகள் தினம் அக்டோபர் நாலு, உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று, விவசாய தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. ஸோ இதில் எதுன்றதை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா, நான் நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இதை நான் டேட்டோட அன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஒன்றுத்தை கண்டுபிடிச்சா கூட எல்லாத்தையுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு சொன்னேன். நான் அது க்ளூ வேற கொடுத்துருக்கேன், ஒழுங்காக பண்ணுங்க. ஓகேங்களா, நாற்பத்தி மூணாவது கொஷின் ஒரு முறை நல்லா பார்த்துக்கோங்க, கொஷினை பாஸ் பண்ணிட்டு பாருங்க வீடியோவை. ஓகேங்களா, சரி. அடுத்தது நாற்பத்தி நாலாவது கொஷின், ஃபர்ஹான் வடகிழக்கு திசை நோக்கி நான்கு கிலோமீட்டர் சென்று பின் தென்கிழக்கு திசை நோக்கி மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்றால் அவன் ஆரம்ப புள்ளியிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளான்? ஸோ இது டேட்டாவை பார்த்தாலே சொல்லிடலாம், இந்த ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணிட்டு வர வேல்யூ தான். இதை நல்லா யோசிச்சாலும் சொல்லலாம், பாருங்க. ஓகேங்களா, அடுத்தது ஃபார்ட்டி ஃபிஃப்த் கொஷின், லொயாலிட்டி என்பதை எம்பி செட் எம்பி எம்யூசெட்னு எழுதியிருக்காங்க. அப்போ இந்த வார்த்தையை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அப்படின்னா ப்ரொக்ளைம்ன்றதை எப்படி எழுதுவாங்க? A Q S P D D B J N, Q S P D B M J N, Q S P D M B J N, Q P S D M B J N. So எதுன்றதை கரெக்டாக மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா, ஸோ தவறான எண்ணை கண்டுபிடிக்கும். நாலு நம்பர் கொடுத்துருக்கான், அதில் எது தவறுன்னு கேட்டிருக்கான். ஸோ எட்டு அஞ்சு நாலு மூணு ஒன்றா, இல்லை ரெண்டு மூணு எட்டு ஏழு ஜீரோவா, இல்லை ஒன்பது ஒன்பது மூன்று ஜீரோ ஜீரோவா, இல்லை ஒன்று ஒன்று ஐந்து ஒன்பதா? ஓகேங்களா, எது கரெக்டுன்றது சொல்லுங்க. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பத்து ஆட்கள் ஒரு வேலையை முடிக்க எட்டு நாட்கள் தேவைப்பட்டால் அவ்வேலையை அரை நாட்களில் முடிக்க எத்தனை ஆட்கள் தேவை? ஸோ பத்து ஆட்களுக்கு எட்டே நாள் தான் தேவைப்பட்டுச்சு. அப்போ அரை நாளில் முடிக்கிறதுக்கு எத்தனை ஆள் தேவைன்னு கேட்டிருக்கான். ஏ எண்பது, பி நூறு, சி நூற்றி இருபது, டி நூற்றி அறுபது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, education is dash essential thing for life. So இங்கிலீஷ்லேருந்து ஒரு கேள்வி, ஆர்டிக்கல் யூஸ் பண்ணணும். ஏவா, ஆனா, தவா, நோ ஆர்டிக்கல். ஓகேவா? ஸோ அடுத்தது சிரிப்பூட்டும் வாயு எது? A nitrous oxide, B nitric oxide, D nitrogen dioxide, D nitrogen trioxide. So எது கரெக்டுன்றதை சொல்லுங்க. ஓகேங்களா? The last question, fiftieth question. Ramesh ஒரு தேர்வில் நூற்றி எட்டு கேள்விகள் கண்டிருந்தார். அவர் பூஜ்ஜியம் மதிப்பெண்களே பெற்றிருந்தார். எத்தனை கேள்விகள் தவறாக இருக்கும்? ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண் தரப்பட்டு ஒவ்வொரு தவறான விடைக்கும் ஒன்றின் கீழ் மூன்று மதிப்பெண் குறைக்கப்படுகிறது எனில் அவர் எவ்வளவு கேள்விகள் தவறாக எழுதியிருப்பார்? ஏ இருபத்தி ஏழு, பி அறுபத்தி ரெண்டு, சி ஐம்பத்தி நாலு, டி எண்பத்தி ஒன்று. இதையும் சால்வ் பண்ணி காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? இந்த ஐம்பது கேள்வி எழுதுறது மூலமா இந்த இரநூறு கேள்வி நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கீங்கன்றது தெரியும். ஸோ அதுக்கப்புறமா மற்ற கேள்விலாம் பார்க்கலாம். இரநூறு கேள்வியினுடைய பிடிஎஃப்பும் நேற்று எயித்து சயின்ஸுடைய பிடிஎஃப்பும் நேற்று டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ அதை ஒழுங்காக வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவுமே நீங்களே எங்களை தேடி வராதீங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இனிமேல் நாங்கள் உங்களை தேடி வந்துட்டு இருக்கோம், வந்துருவோம். ஓகேங்களா? மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு போங்க. Thank you.